Pradeep ரங்கநாதனுடைய நடிப்பில் அடுத்ததாக dude படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு படம் வந்து இப்போ கன்ஃபார்ம் அக்டோபர் 17 அன்னைக்கு தீபாவளி ரிலீஸாக தான் வர இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, opening day box office numbers வந்து சும்மா உச்சத்தை தொடும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. இது எல்லாத்தையும் தவிர்த்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி டீலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டுமே என்டையர் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை வந்து கவர் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி தாங்க செய்தி கிடைச்சிருக்கு. இதை தவிர்த்து ஜீ தமிழ் சாட்டிலைட் ரைட்ஸ், ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூஷன், domestic distribution சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வந்து பார்த்துருக்காங்களாம் இந்த படக்குழுவினர்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இருக்கிற ஊரும் பிளட் அண்ட் நல்லா இருப்போம் அந்த ஒரு சாங்ஸ், இந்த இரண்டு சாங்ஸுமே வந்து இப்போ நிறைய பேருடைய டாமினேட்டிங் பிளேலிஸ்ட்டாக இருக்கிறதால படக்குழுவினர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு எல்லாருக்குமே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உள்ள ஒரு படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்ற மாதிரியும் பல கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.